அக்கா, உமாக்கா.
அக்கா திரும்புங்க. அக்கா நீங்க திரும்புங்க. உமாக்கா.
உமாக்கா, உமாக்கா.
இங்க இங்க அக்கா.
சுனில் அண்ணா எடுக்கணுமா?
கொடி நல்லது.
Bharat Mata key Bharat Mata key
Jai.
Jai.
Bharat Mata key
Jai.
அப்பா அப்பா என்று சொல்லி இளம் தலைமுறையினரை, இளம் குழந்தைகளை வரைக்கும் போதைக்கு அடிமையாக்கி இன்றைக்கு தமிழகத்தை போதையின் மாநிலமாக 1000 கோடி ரூபாய் டாஸ்மாக்கிலே ஊழல் செய்த மரியாதைக்குரிய நம்முடைய டாஸ்மாக்கினுடைய மந்திரி செந்தில் பாலாஜி அவர்களை கண்டித்தும், இதற்கு உறுதுணையாக இருந்த மரியாதைக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை கண்டித்தும், தமிழகம் முழுவதிலுமாக இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய அரசாங்க அலுவலகங்கள் அத்தனை இடத்திலையும் நம்முடைய முதல்வருடைய படங்கள் இருக்கின்றது. ஆனால் டாஸ்மாக் நிறுவனம் அரசாங்கத்தால் நடத்தப்படுகிற நிறுவனம், அங்கே அவருடைய படம் இல்லாத காரணத்தினால் இந்த டாஸ்மாக் கடைக்கு சொந்தக்காரர் தமிழ்நாட்டினுடைய திமுக அரசாங்கம் என்பதை தெரியப்படுத்தும் விதமாக இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்களுடைய படத்தை இந்த டாஸ்மாக்கிலே நாங்கள் மாட்டியிருக்கின்றோம்.
Bharat Mata key Bharat Mata key Bharat Mata key
Jai! Jai! Jai!